Hi friends, welcome to naalum oru seithi. சோலையூருங்கிற கிராமத்தில் முத்துங்கிறவன் ஒரு டீ கடை வச்சு நடத்திட்டு வந்தான். இந்த சோலையூரில் வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா நடக்கும். அப்படி திருவிழா நடக்கும்போது பக்கத்து கிராமத்துல இருந்து நிறைய மக்கள் திருவிழா காண்பதற்காக வருவாங்க. அப்போ நிறைய இடங்கள்ல இருந்தும் சாமியார்கள் வருவாங்க. அப்படி ஒரு தடவை ஒரு சாமியார் அந்த ஊர் திருவிழாக்கு வந்திருந்தாரு. அவரும் திருவிழாவை பார்த்துட்டு பக்கத்துல இருந்த முத்துவோட டீ கடையில போய் டீ குடிக்க உட்கார்ந்துருந்தாரு. அப்போ முத்துவும் டீ ஆத்தி கொடுத்துட்டு இருந்தான். கொடுத்துட்டு இருக்கும்போதே, சாமி எனக்கு இந்த வாழ்க்கையே ரொம்ப போரா இருக்குது, எனக்கு ஒண்ணுமே சரியில்லை, பிள்ளையும் சரியில்லை, என்னோட ஒய்ஃபும் சரியில்லை, எனக்கு பிஸ்னஸும் சரியில்லை, பேசாம உங்க கூட காசிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன் சாமி அப்படின்னு சொன்னான். அதற்கு அந்த சாமியார், நீ என் கூட அப்ப காசிக்கு வந்துடுறியா, போலாமா, உனக்கு முக்தி கிடைக்கும் என்று கூறினார். அதற்கு முத்துவோ, இல்ல சாமி, இப்பதான் என்னுடைய பிள்ளைங்க படிச்சிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் போனா ஒரு பெரிய வேலையில ஏதாவது சேர்ந்துருவாங்க, திருமணமும் முடிஞ்சிடுறோம், அப்புறம் வந்துடுறேனே அப்படின்னு சொன்னான். நாட்கள் உருண்டோடின. அடுத்த வருடமும் வந்தது. அடுத்த வருடம் திருவிழாவுக்கும் அதே சாமியார் வந்தார். முத்துவிடம் போய் கேட்டார், போலாமா இந்த வருஷம் காசிக்கு என்று கேட்டார். முத்துவும், என்ன சாமி, இப்பதான் என் பசங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு, என்ன கொஞ்ச நாள இல்ல எனக்கு பேரனோ பேத்தியோ பிறந்துருவாங்க, அதுக்கப்புறம் வந்துடுறேன என்று கூறி அனுப்பினான். அடுத்த வருடம் திருவிழாவும் வந்தது. அதே சாமியார் முத்துவோட டீ கடைக்கு போனார். அங்க முத்தம் காணோம், அவனுடைய பையன் மட்டும் உட்கார்ந்திருந்தான். இந்த சாமியார் முத்துவோட பையன்கிட்ட, டேய் உங்க அப்பா எங்கடா காணோம் அப்படின்னு கேட்டார். அதற்கு முத்துவோட பையனோ, சாமி எங்க அப்பா காசிக்கு போனோம் காசிக்கு போனோம்னு சொல்லிட்டு இருந்தார், கடைசியில காசிக்கு போகாமலே இறந்துட்டார் சாமி அப்படின்னு சொன்னான். அதற்கு சாமியார், டே இதோ பாருடா, உங்க அப்பா ஒரு இடமும் போகல, இதோ இந்த நாய் தாண்டா உங்க அப்பா என்று கூறிக்கொண்டே பக்கத்துல இருந்த நாயின் தலையில் ரெண்டு தட்டு தட்டினார். உடனடியாக அந்த நாய் பேச ஆரம்பித்தது. ஆமாண்டா மகனே, நான் தாண்டா உங்க அப்பா, எங்கேயும் போகல, இங்கேதான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னது. அப்போ அந்த சாமியார், வா இப்பவாது நம்ம காசிக்கு போகலாம், உனக்கு முக்தி கிடைக்கும் என்று கூப்பிட்டார். அதற்கு அந்த நாயோ, சாமி நான் நிறைய சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டேன், இப்ப அந்த சொத்து பத்தெல்லாம் என்னோட பசங்க சரியா ஆண்டுட்டு வர்றாங்களான்னு காவல் காக்கைக்காகவே இங்க உட்கார்ந்துருக்கேன் சாமி என்று பதில் கூறியது. இப்படி அடுத்தது பார்த்துக்கலாம் அடுத்தது பார்த்துக்கலாம் என்று அறியாமையிலேயே மூழ்கி கிடக்கும் மக்களுக்கு என்றுதான் விடுதலை கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்வு சிறக்கும். இந்த மாதிரி தினமும் ஒரு குட்டி கதை உங்களை வந்து அடையணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.